ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுலேயும் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி அன்னைக்கு நிகழக்கூடிய பௌர்ணமியை பற்றி தான் நம்ம தொடர்ச்சியாக வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த பௌர்ணமிக்கு அப்புறம் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, இந்த கிரக மாற்றங்களால் கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுது அப்படின்றத பற்றி தாங்க தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. நவம்பர் மாதம், அதாவது 2025 வருடத்தினுடைய 11வது மாதமாக பிறந்திருக்கக்கூடிய நவம்பர் மாதத்தில் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்படுது. இந்த கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா தன யோகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அதாவது தன யோகத்தால் செல்வம், செல்வாக்கு இது எல்லாமே வந்து சேரும் அப்படின்னு நிறைய ராசிக்காரர்களுக்கு பலன்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து அப்படி தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய அளவுக்கு இந்த மாதம் இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். குறிப்பாக கன்னிராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கன்னிராசி புதன ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசி. பொதுவாக இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கல்வியில் சிறந்து இருப்பாங்க, ஞானம் அதிகமாக இருக்கும். தன்னுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நிறைய விஷயங்களால் வந்து வெற்றிகளை வந்து பார்க்கக்கூடியவங்க தான் இந்த கன்னிராசிக்காரங்க. ஸோ கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் நவம்பரில் ஏற்பட போகுது. அதுக்கு முதல்ல என்னென்ன கிரக மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். நவம்பர் மாதம் தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் துலா ராசியில் நுழையிறாரு. நவம்பர் 10ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிகத்தில் புதன் வக்ரமாகிறாரு. நவம்பர் 11ஆம் தேதி அன்னைக்கு குரு கடக ராசியில் வக்ரமாகிறாரு. நவம்பர் 16 அன்னைக்கு சூரியன் விருச்சிக ராசியில் நுழையிறாரு. நவம்பர் 23 அன்னைக்கு புதன் துலா ராசியில் நுழையிறாங்க. நவம்பர் 26 சுக்கிரன் விருச்சிக ராசியில் நுழைய போகிறாரு. அதே போல் நவம்பர் 28 மீன ராசியில் நேரடியாக வந்து சனி பகவான் வந்து மாறுறாரு. அதாவது வக்ர நிவர்த்தியை வந்து எடுக்கிறாரு. அடுத்தது நவம்பர் 29ஆம் தேதி அன்னைக்கு துலா ராசியில் புதன் வக்ரமாகறாங்க. ஸோ இந்த நவம்பர் மாதத்தில் ஆரம்பத்தில் இருந்து இறுதி வரைக்குமே நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. அதனுடைய அடிப்படையில் எப்படி இருக்குது கன்னிராசிக்காரங்களுக்கு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை பற்றி ஒரு சில விஷயங்கள் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ச்சியாக நம்மளுடைய பதிவில் இந்த பௌர்ணமியை பற்றின நிறைய விஷயங்களை வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் என்ன பார்க்காம இருக்கீங்க, இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த பௌர்ணமியை பற்றி மீண்டும் இந்த பதிவில் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதனால் நீங்களும் பார்த்து பயன்பெறுங்க. பௌர்ணமி அப்படிங்கிறது மாதம் மாதம் வரக்கூடியது தான். ஆனாலுமே ஒவ்வொரு மாதத்தில் வரும் பொழுதுமே அது தனித்துவத்தோடு தான் இருக்கும். அதாவது இந்த பௌர்ணமி திதியானது ஏற்படக்கூடிய மாதங்களை எப்படி வந்து நம்ம ஸ்பெஷலாக சொல்கிறோமோ அதே போல தான் பௌர்ணமி ஏற்படக்கூடிய கிழமைகளும். இது ஒவ்வொரு கிழமைக்குமே ஒரு தனித்துவமான தன்மைகள் இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா எந்த நட்சத்திரத்தில் அந்த பௌர்ணமி உருவாகுது அப்படிங்கிறதும் ரொம்ப குறிப்பிடத்தக்கது. அப்படி பார்க்கையில் தற்போது நவம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு உருவாகக்கூடிய இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. மாத கணக்கின் படி பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ்க்கு வந்து நவம்பர் மாதம், தமிழ் மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம். ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டால் எல்லாருக்குமே வந்து தெரியும். ஏன்னா நம்ம எல்லா கடவுள்களுக்குமே அபிஷேகம் பண்ணுறதுண்டு. ஆனாலுமே எந்த ஒரு கடவுளுக்குமே அன்னத்தால் பண்ணவே மாட்டோம். இப்படி யாருக்குமே இல்லாத சிறப்பு யாருக்கு, எந்த கடவுளுக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிச்சுக்கிறீங்களா? இந்த உலகுக்கே படியளந்தவர் ஈசன் தாங்க. ஸோ எம்பெருமான் ஈசனுக்கு மட்டும்தான் நம்ம ஐப்பசி பௌர்ணமியில் அன்னத்தால் வந்து அபிஷேகம் செய்கிறோம். ஏன் அன்னத்தால் செய்கிறோம் அப்படின்னா, சந்திரனுக்கு உரிய தானியம் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா அது நெல். அதுலேருந்து வரக்கூடிய அந்த அரிசியை நம்ம சாதமாக வடித்து அதை சிவலிங்கத்துக்கு நம்ம மேலே ஃபுல்லாக பூசி அபிஷேகம் பண்ணி அவரை வந்து வழிபாடு செய்கிறோம். இதனால் என்ன நடக்கும்? அவர் அந்த உலகத்துக்கே வந்து படியளந்தவர். அந்த நாளில் அவரை வந்து நம்ம சந்தோஷப்படுத்துகிற மாதிரி அந்த அன்னத்தை வந்து வைக்கும் பொழுது அதை நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த வருஷம் முழுக்க எந்த விதமான தரித்திரமும் வந்து வரவே வராது. தரித்திரம் பிடிக்கவே பிடிக்காது. அதாவது அன்ன தரித்திரம், அன்ன தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் சொத்து சுகம் இருந்தாலுமே கூட ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படக்கூடியவங்க இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் ஏன் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்ன தோஷம் இருக்கும் அவங்களுக்கு கண்டிப்பாக. ஸோ அதை வந்து நிவர்த்தி பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த அன்ன அபிஷேகத்தை வந்து செய்கிறாங்க. ஸோ இதை வந்து பல லட்சம் மக்கள் போய் பார்க்கறது உண்டு. நீங்கள் இது வரைக்கும் அன்ன அபிஷேகம் பார்த்தது இல்லை அப்படின்னா மறக்காமல் வரக்கூடிய நவம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு உருவாகக்கூடிய அன்னபிஷேகத்தை நீங்கள் போய் பாருங்கள். அது வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நீங்கள் மட்டும் கிடையாது, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் வந்து பாருங்கள். நல்லா படிக்கணும் குழந்தைங்க அப்படின்னா அவங்கள கூட்டிகிட்டு போய் அந்த அன்னபிஷேகத்தை பார்க்க வச்சு அங்கே கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை வாங்கி சாப்பிட வைங்க. குழந்தைங்களுக்கு வந்து திருமண தடை நீங்கணும் அப்படின்னா கூட்டிகிட்டு போங்க. குழந்தை பாக்கியம் வேணும்னா கூட்டிகிட்டு போங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி வியாபாரம் சிறப்பாக நடக்கணும், எந்த நஷ்டமும் ஏற்படக்கூடாது, செய்யக்கூடிய தொழில் வந்து விருத்தியாகணும், பெருகணும், கடன் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க கடனெல்லாம் காணாமல் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த அன்னபிஷேகத்தை போய் நேராக பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அபிஷேகம். அதனால் யாருமே இந்த அபிஷேகத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த அபிஷேகத்தை ஏற்கனவே பார்த்துருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஏன்னா அபிஷேகத்தை பார்த்துருக்கக்கூடியவர்களுக்கு தெரியும் அதனுடைய பலன்களை அவங்க வந்து கண்டிப்பாக அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. நீங்கள் எந்த வருஷத்துலேருந்து பார்க்குறீங்க, எத்தனை வருஷமாக இந்த அபிஷேகத்தை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்லாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் இந்த முறை மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். கண்டிப்பாக அதனுடைய மாற்றத்தை நீங்களே வந்து உணர்வீங்க. இப்போ வாங்க நம்ம கன்னிராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். நவம்பர் மாதத்தினுடைய கிரக மாற்றங்களை எல்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஸோ அந்த கிரக மாற்றங்கள் என்ன மாதிரியான பலன்களை கன்னிராசினியர்களுக்கு கொடுக்க இருக்குது, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன்கள் தாங்க. கன்னிராசிக்காரங்களை பொறுத்து மட்டும் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இதை தாண்டி ஒவ்வொருத்தருடைய நட்சத்திரம் வேறு, லக்கணம் வேறு, தசாபுத்திகள் வேறு இருக்கும். ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும்பொழுது தான் சரியான பலன்களை வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை நீங்களும் உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய வீடியோவில் ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இந்த பலன்கள் ஒரு 50% சரியாக இருக்கும். மீதி இருக்கக்கூடிய 50% பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுடைய தசாபுத்தி லக்கணத்துக்கு ஏற்ற மாதிரி மாறி தான் இருக்கும். ஸோ எல்லாமே வந்து நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. கன்னிராசியில் பிறந்திருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு கலவையான ஒரு மாதமாக தான் இருக்கும். வேலை செய்துட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தினுடைய தொடக்கம் எப்படி இருக்கும்? அந்த தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா அதிக வேலை அழுத்தம் வந்து இருக்கும். ஸோ வேலை வந்து ரொம்ப ப்ரெஷர் இருக்க மாதிரி இருக்கும், நிறைய வேலை இருக்கிற மாதிரி இருக்கும், டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த வேலையை செய்யவே முடியாத அளவுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்புகள்லாம் இருக்கும். ஆனால் ஒரு இடத்துல வேலை அதிகமாகுது அப்படின்னா அதை நம்ம வந்து முடிக்கணும் அப்படின்றதுக்கு அதுக்குரிய நேரம் வேணும். அந்த நேரத்துக்குள்ளே வந்து முடிச்சாகணும் அப்படின்ற ஒரு ப்ரெஷர் வரும் பொழுது அதை சரியான நேரத்தில் முடிக்கணும் அப்படின்றதுக்காக கூடுதலான முயற்சிகளை போடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த முயற்சிகளை நீங்கள் எடுக்கும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி இது வந்து பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள்லாம் எதுவும் கொடுக்காது. அதே அந்த நவம்பர் மாதத்தில் ரெண்டாவது வாரம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். விசேஷங்களுக்கெல்லாம் போயிட்டு வரதுக்கான அமைப்பு இருக்குது. ரெண்டாவது வாரத்தில் ஒரு மத நிகழ்ச்சிகளுக்கோ இல்லைன்னா சமூக நிகழ்ச்சிகளுக்கோ நீங்கள் போய் பங்கேற்கிற மாதிரிலாம் இருக்கும். அதற்குரிய வாய்ப்பு இருக்குது. குடும்ப உறுப்பினர்கள் இல்லைன்னா நெருங்கிய நண்பர்களோட நீங்கள் எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரத்துக்கு புனித யாத்திரை, வீட்டில் ஒரு மனைவி இருக்காங்கன்னா அவங்க கூட நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வர்றது கூட அது ஒரு புனித யாத்திரை தான். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து நடக்கும். அந்த மாதிரியான அதிர்ஷ்டமும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதிர்ஷ்டம் அப்படின்றது எப்போது தான் கிடைக்கும். அதனால் கிடைக்கும் பொழுதே யூஸ் பண்ணிக்கோங்க. இதே இந்த நவம்பர் மாதத்தினுடைய இறுதி வாரம் நெருங்க நெருங்க நடுவாரம்லாம் வந்துருச்சு அப்படின்னா எதிர்பாராத ஒரு செலவு உங்களுக்கு வந்து காத்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஸோ எதிர்பாராத பெரிய செலவுகள் வரும். அதை வந்து நீங்கள் சமாளிக்க வேண்டி இருக்கும். நிதி கவலைகள் வந்து ஏற்படும். அந்த நேரத்தில் பணம் இருக்காது. ஏன்னா மாத சம்பளம் வாங்கக்கூடியவர்களுக்கு மாதத்தினுடைய முதல்ல பார்த்தீங்கன்னா எல்லா கணக்கு போட்டு பட்ஜெட் போட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. மாதம் முடியும் பொழுது கையில் ஒன்றுமே இருக்காது. அதுலேயும் முதல் 10 தேதி போயிடுச்சுனாலே கையில் ஒன்றும் இருக்காது. இந்த நடுப்பகுதி வரும் பொழுதெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அதுக்காக கொஞ்சம் வந்து கையில் எப்போதுமே வந்து வச்சுருங்க. இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, நண்பர்கள், ஒரு ரிலேஷன்ஸு இவங்களாம் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்களுடைய உதவியோட இந்த பிரச்சனைகளை உங்களால் சமாளிக்க முடியும். அதுக்காக தான் 4 நல்ல மனிதர்களை கூடவே வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. ஆத்திர அவசரத்துக்கெல்லாம் நமக்கு கொஞ்சம் உதவியாக இருப்பாங்க. அதுபோல் இந்த காலகட்டங்களில் ஒரு குடும்ப உறுப்பினருடைய பெரிய சாதனை வந்து இருக்குது. ஸோ அவங்களுடைய சாதனை உங்களுடைய வீட்டிற்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். ஸோ யாராவது ஒருத்தர் வந்து சாதிக்கிறதுக்கான அமைப்பு இருக்குது. கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் மாதத்தை நீங்கள் அன்பின் அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக இருக்கும். பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து உங்களுக்கு ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்குலாம் கிடையாது. அதனால் பெரிய அளவில் நீங்கள் எந்த எதிர்பார்ப்புகளையும் வைக்காதீங்க. நீங்கள் எந்த இடத்துல எதிர்பார்ப்புகளை வைக்கிறீங்களோ அந்த இடத்துல தான் ஏமாற்றங்களை வந்து பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஸோ யாருக்கிட்டையுமே எதுவும் எதிர்பார்க்காதீங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு வாழ பழகிக்கோங்க. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் 4 பேருக்கு உதவி செய்ய பாருங்கள். இவங்க நமக்கு அதை செய்யலையே, அவங்கள்ட்ட நம்ம இது கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கும் பொழுது தான் அவங்க செய்யாமல் போகும் பொழுது நமக்கு ஏமாற்றமும் நம்மளுடைய மனசுல ஒரு பிளவும் வந்து ஏற்படுது. அதனால் யாருக்கிட்டையும் எதுவும் எதிர்பார்க்காதீங்க. கன்னிராசினியர்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனத்தோடு வந்து செயல்படக்கூடியவங்க.
எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை எப்படி நாசுக்காக டீல் பண்ணும் அப்படின்ற வித்தைகள் எல்லாமே இந்த கன்னிராசி நேயர்களுக்கு நிறைய தெரியும். அதாவது அவங்க பேசக்கூடிய பேச்சிலே பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் வந்து கவர் பண்ணிவிடுவாங்க, எல்லாத்தையும் வந்து சமாளிச்சிடுவாங்க. அந்த மாதிரியான பேச்சு திறமை இந்த கன்னிராசி நேயர்கள்ட்ட நிறையவே இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட கன்னிராசி நேயர்களாக நீங்கள் யாரும் இருக்கீங்களா, உங்களுடைய வீட்டில் யாரும் இருக்காங்களா அப்படின்றதெல்லாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக அதில் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நடக்க போகுது அப்படின்றதுக்கான அறிகுறிகளும் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இதுதான் இந்த டைமில் அடுத்து நடக்கும் அப்படின்றதும் ஒரு சிலருக்கு வந்து தெரியும். அப்படி ஒரு வேளை இந்த பதிவில் ஏதாவது உங்களுக்கு வந்து ஆப்டாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் மட்டும் கிடையாது, உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட இந்த பதிவை ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் மட்டும் கிடையாதுங்க, இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் தொடர்ந்து நம்ம பதிவேற்றம் செய்துகிட்டே தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லா விஷயங்களுமே வந்து பிடிச்சிருக்கு, பரிகாரங்கள் எல்லாமே ரொம்ப எளிமையான முறையில் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் செய்யறதுக்கு வந்து ரொம்ப எளிமையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலோட எப்போதுமே இணைந்திருங்க. தொடர்ந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுகள் அடுத்தடுத்த பதிவுகள் கொடுப்பதற்கு எங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். மேலும் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளையும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ள இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் எம்பெருமான் ஈசனை மனசார பிரார்த்தனை செய்துட்டு ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.